வெல்கம் டு அவர் சேனல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுங்க ஒரு அளவான பட்ஜெட்டில் தாரோட வேசிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு சென்ட் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க வந்திருக்குதுங்க நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டே வந்துருந்திங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பாருங்க இதை லேண்டு உங்களுக்கு வந்து மெயின் வாய்க்காலேயே வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க வாங்க மெயின் வாய்க்காலையும் பார்த்துடுவோம் இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க பொள்ளாச்சியிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்திங்கன்னா கொங்கல் நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க நல்லா ரோடு ஃபேசிங் பாருங்க இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேசிங்க இந்த கம்பிவேலி வரைக்கும் தடை இருக்குது பாருங்க இது ஃபுல்லாக நம்மளுக்கு வருங்க மொத்தம் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க லேண்டு உங்களுக்கு கரெக்டாக நம்ம இப்போ நின்றுட்டு வந்து கன்னி மூளைங்க நல்லா கன்னி மூளை ஏறி ஜல மூளை எழுத்து வாஸ்து பிரகாரம் வந்து இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க பாருங்க பக்கத்திலே மெயின் வாய்க்காலுங்க தெரியுதுங்களா உங்களுக்கு வந்து மெயின் வாய்க்கால் பக்கத்திலே போகுது இதை ஒட்டியே பாருங்க இதுதான் லேண்டு இந்த தான் லேண்டு வெரி வெரி லோ பட்ஜெட்டுங்க கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவான பட்ஜெட்ல நாற்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக சொல்றாங்க உங்களுக்கு நம்ம பாருங்க இதெல்லாம் கோழி பண்ணைகள் தோப்பு நீங்கள் என்ன மல்டி பர்பஸ்க்கு எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க உங்களுக்கு இது இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சென்ட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா டோட்டலாக இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க இருபத்தி மூணு லட்ச ஃபைனல் கிடையாது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான் கண்டிப்பாக வந்து வாங்கி தர்றேங்க நல்ல ஒரு இடம் ஒரு வீடு கீது கட்டுற மாதிரி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கட்டிக்கலாம் நாற்பத்தி ரெண்டு சென்ட்டு ஒட்டி கொங்கல் நகர் ஏரியாவில் கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன் லேண்ட் ஓகேன்னு தோணுச்சுன்னா உடனடியாக வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க